ம் இது எப்படிமா இருக்கு? செமையாக இருக்குங்க. கோலால மசாலா ஃப்ளேவர் இருந்துச்சு. அப்படி மட்டன் கோலா சிக்கன் கோலா சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. இதில் நம்ம பிரெட்டு போட்டிருக்கனால உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வீட்னஸ் சேர்ந்த மசாலா சூப்பராக இருக்கும்.
மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு வெஜ் ஸ்டார்டர் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். ஒன்று உருளைக்கிழங்கு கோலா உருண்டை மாதிரி பண்ண போகிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெட்டை வச்சு நம்ம பண்ண போகிறோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கை தோல் எடுத்து உப்பு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வேக வச்சா என்ன ஆகும் அப்படின்னா உப்பு நல்லா உருளைக்கிழங்கு இறங்கிடுங்க. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்துருக்கணும். அது நல்லா வெந்ததுக்கப்புறம் பிசைஞ்சு வச்சுக்கலாம்.
பெரிய வெங்காயத்தை இருக்கு.
இது கூட ஒரு அரைக்கை அளவுக்கான கருவேப்பிலை, அரைக்கை அளவுக்கான மல்லித்தழை, பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா விதையை எடுத்துகிட்டு போடணும். விதையோடு போட்டோம் அப்படின்னா அந்த விதை வந்து கா அதோடைய காரத்தன்மையை கூட்டிடும். அதனால் விதையை எடுத்துகிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா ஸ்லைஸை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூனுக்கு குறைவான அளவுக்கான மிளகாத்தூள், கால் ஸ்பூனுக்கு அளவுக்கான மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கான கசகசா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கான கரம் மசாலா பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கான ஆயில். பொட்டுக்கடலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கான பொட்டுக்கடலை, அரை ஸ்பூன் அளவுக்கான பூண்டு, அரை ஸ்பூன் அளவுக்கான இஞ்சி. இது ஃபுல்லாக ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கான உப்பு, நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டிருப்போம், செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா பக்குவத்தில் பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் கையில் லைட்டாக ஆயில் தடவுனீங்க என்ன ஆகும் அப்படின்னா உருளைக்கிழங்கு மசாலா கையில் ஒட்டாது. ஒரு ஸ்பூன் அளவுக்கான கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிங்க அப்படின்னா நல்லா கிட்டியாக இறுக்கி பிடிச்சிக்கும். அதுக்காக இது நல்லா உருட்டணும். உருட்டும் போது பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே கிராக் விழுகக்கூடாது. கிராக் விழுகாத அளவுக்கு உருட்டினா தான் என்ன ஆகும் அப்படின்னா கோலா உருண்டை ப்ராப்பராக வருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் போடணும். ஹீட் ஆகாமல் போட்டிங்க என்ன ஆகும் அப்படின்னா உருளைக்கிழங்கு தனியாக உடஞ்சி வந்துடும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுமே நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா உருளைக்கிழங்கு கோலா உருண்டை ரெடி ஆயிரும். எடுத்து தூக்கி வச்சிடலாம். இதுக்கப்புறம் அதே சேம் மசாலாவில் ரெண்டு ரெண்டு ப்ரெட்டை எடுத்து கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த கிரைண்ட் பண்ண ப்ரெட்டை எடுத்து அதில் பாதி அளவுக்கு எடுத்து மசாலாவில் போட்டு பிணைஞ்சு வச்சுக்கலாம்.
ஆ ஆ சீட்டு போயிடும் கை போட்டா.
உருளைக்கிழங்கா?
இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கான கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கான பெப்பர், இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றி பிணைஞ்சு வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் ரிமைனிங் வச்சக்கூடிய அந்த பிரெட் தூளை ஓரமாக வச்சுட்டு பிணைஞ்சு வச்சுருக்க மசாலாவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப் கட் பண்ணிக்கலாம். ரெக்டாங்கிள் வேணும் ரெக்டாங்கிள், இந்த மாதிரி நீளமாக வேணும் நீளமாக எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் அந்த பிரெட் தூள் மேலே லைட்டாக ஒரு கோட்டிங் கொடுத்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான இன்னொரு ரெசிபி ரெடி ஆயிரும். அதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
மக்களே, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டார்டர்ஸ் பண்ணியிருக்கோம். உருளைக்கிழங்கு வச்சு ஒரு கோலா உருண்டை ஒன்று பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கட்லெட் ஃப்ளேவரில் நீளமாக ஸ்நாக்ஸுக்கு சூப்பரான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். நிறைய வெஜ் பிரியாணிகளை என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க, அவங்களுக்காகவே பண்ணுது. இங்கே பாருங்களேன், எவ்வளோ முறுமுறுன்னு இருக்கு, முறுமுறுன்னு இருக்கு, ஆனால் சாஃப்டாகவும் இருக்கு. இங்கே இருந்து இதை அப்படியே சாஸோட சாப்பிட்டோம் அப்படின்னா சாஸோட தொட்டு ம் அந்த கிறிஸ்பினஸ் சூப்பராக இருக்கு. கோலா உடையலை, ஆனால் அமுக்குன உடனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. பிரெட் மட்டும் நம்ம அடிஷனலாக ஆட் பண்ணியிருக்கோம், மற்றபடி எல்லாமே சேம் மசாலா தான். Same masala different type of recipe நம்ம கொடுத்துருக்கோம், டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபுட் கொடுத்துருக்கோம். நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ம் இது எப்படிமா இருக்கு, செமையா இருக்குங்க. ஏன்னா இந்த கோலால மசாலா ஃப்ளேவர் இருந்துச்சு, அப்படி மட்டன் கோலா சிக்கன் கோலா சாப்பிட்டா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருந்துச்சு. இதில் நம்ம பிரெட்டு போட்டிருக்கனால பிரெட் ரெண்டு விதமாக கொடுத்துருக்கோம். ஒன்று ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியிருக்கோம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோட்டிங் கொடுத்துருக்கனால இந்த கிறிஸ்பினஸ் இருக்குது ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வீட்னஸ் சேர்ந்த மசாலா சூப்பராக இருக்கும். அதாவது வீட்டு பெண்மணிகள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்டார்டரு. நிறையா வந்து சில்ட்ரன்ஸ் நிறைய பேர் கேட்பாங்க, அவங்களுக்கு ஒரே மசாலா ஏக்கல் தோக் மாங்காங்க மாதிரி ஒரே மசாலா தான். அடிஷ்னலாக ஒரு ரெண்டு மூணு மட்டும் சேர்த்தோம் அப்படின்னா நிறைய வெரைட்டிஸ் பண்ண முடியும். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இது. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சுங்க. இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு மறக்காம சொல்லுங்கள். Thank you.